இலங்கையில் வாழ்கிற தமிழ் பேசுகிறாக்களுக்கு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. சிங்களம் கதைக்கும் போது விளங்கும், sinhala எழுத்துக்கள் தெரியும், சொற்கள் தெரியும், கொஞ்சம் வாசிக்க தெரியும். ஆனால் வசனம் அமைச்சு கதைக்க தெரியாமல் இருக்கிறது. அடுத்தாக்கள் கதைக்கும் போது அந்த சொற்களை வச்சு உங்களால் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களால் வசனம் அமைச்சு கதைக்க முற்படுற நேரத்தில் உங்களால் இயலாமல் இருக்கிறது. அதுக்கான காரணங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரப்போகிறேன். இதில் பாருங்கள், இங்கிலீஷ்லாம் ஃபுல்லாகவே இதை வசனங்கள் எழுதியிருக்கேன். ஏன்னு சொன்னால் நம்மள்ட்ட கிளாஸுக்கு வராக்களும் சரி, நிறைய படிக்கிறார்களும் சரி, இந்த சிங்களம் கதைக்கிறதுக்காக தான் நம்மளோட இந்த சேனல் இருக்குது. சிங்களம் கதைக்க வைக்கிறதுக்கு, சிங்களம் எழுத பழக வாசிக்கிறதுக்கு இல்லை. இப்போ குறைஞ்ச காலத்துக்குள்ளே சிங்களம் கதைக்க வேணும், அதுக்காக தான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன். சிங்களம் தெரியாதாக்களும் எழுத்துக்கள் தெரியாதாக்களும் குயிக்காக கதைக்க பழகணுன்றதுக்காக. இப்போ இதில் சில வசனங்கள் எழுதியிருக்கேன், அதை நான் விளங்கப்படுத்துகிறேன். இதில் வேற்றுமை உருவுகள் தமிழில் இருக்குதானே, அதை எப்படி பயன்படுது, அதை புரிஞ்சு கொண்டீங்கனாலே ஈஸியாக சிங்களத்தில் வசனம் அமைச்சு கதைக்கலாம். இப்போ பாருங்க, கியன்னன்னு சொன்னால் சொல்லுங்க, கியன்ன சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும், கியன்ன சொல்லுங்க. sinhala சிங்களம், sinhala சிங்களம். இப்போ நம்ம சொல்லுவோம் சிங்களத்தால் சொல்லுங்க, ஆள் ஆள் என்ற உருவு சிங்களத்தால் சொல்லுங்க, அல்லது இல் என்ற உருவு தானே, சிங்களத்தில் சொல்லுங்க, தமிழில் சொல்லுங்க. அந்த இல் உருவு ஆள் உருவு இந்த ரெண்டுக்குமே என் என்ற பகுதி வருது. அப்போ இல் என்ற உருவுக்கும் ஆள் என்ற உருவுக்கும் என் என்ற பகுதி வருது. இப்போ பாருங்க, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது சிங்களத்தால் சொல்லுங்க, சிங்கள நான் கதைக்கும் போது சொல்லுவோம் சிங்களத்தால் சொல்லுங்க, சிங்களத்தில் சொல்லுங்க, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இந்த எண்ணை சேர்க்கும்போது ஈஸியாக வசனம் அமைக்கலாம். அப்போ சிங்களென் சிங்களென் கியன், அப்போ என்னன்ற பகுதி இல் அல்லது ஆளுக்கு வரும். சிங்களம் கியன் சிங்களத்தால் சொல்லுங்க. அப்போ தமிழால் சொல்லுங்க, அதே பேட்டர்ன். தமிழுக்கு சொல்லுவோம் தெமள தெமள அப்படின்னு தமிழுக்கு அவங்க கதைப்பாங்க. அப்போ தமிழால் சொல்லுங்க தெமளென் கியன், தெமளென் கியன். அதே பேட்டர்னில், இதே பேட்டர்னில் எல்லாமே உருவாக்கலாம். இப்போ பேனைக்கு சொல்லுவோம் பேனை, பேனை பேனை, பேனையால் எழுதுங்க அப்படி சொல்லும்போது பேனென் லியன், இந்த எண் வரும், பேனென் லியன். இந்த விஷயம் தெரிஞ்சால் ஈஸியாக உங்களால் வசனம் அமைக்கலாம். அதான் அடுத்தது பாருங்க, எப்பான்னு சொன்னால் வேணாம், எப்பா வேணாம், கியன்ன எப்பா சொல்ல வேணாம், கியன்ன எப்பா சொல்ல வேணாம். இதில் இதுக்கு முதல் சொல்லி தந்தேன் கியன்னன்னு சொன்னால் சொல்லுங்க. இப்போ இவிடத்தை சொல்கிறேன் கியன்ன எப்பான்னு சொல்லும்போது அதே கியன்ன வருது. இவிடத்தை சொல்கிறேன் சொல்ல என்ற பொருள் வருது, சொல்ல சொல்ல என்ற பொருள் வருது. அப்போ சொல்ல இவிடத்தை சொன்னேன் சொல்லுங்க என்று சொன்னேன். அப்போ சொல்லுங்க சொல்ல ஒரு வினைச்சொல், இன்ன இன்னண்டு வர வினைச்சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் வருது. சொல்லுங்க சொல்ல, கட்டளையாக சொல்லும்போது சொல்லுங்கன்று வருது, இன்னொரு சொல்லோட சேர்ந்து வரும்போது சொல்ல என்று மாறுது. அப்போ இந்த மாதிரி விளக்கங்களை உங்களுக்கு புரிஞ்சு கொண்டீங்கன்னா ஈஸியாக வசனம் அமைக்கலாம். அப்போ சொல்ல வேணாம் கியன்னேப்பா, கியன்னேப்பா, அதுக்கும் கியன்ன தான். சொல்ல வேணாம் கியன்னேப்பா.
இப்போ உங்களை பற்றி அந்த நீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் ஒயா, நீங்கன்னு சொன்னால் ஒயா. இப்போ நம்ம சொல்ல வேணும் உங்களை பற்றி சொல்லாதீங்க, உங்களை பற்றி சொல்ல வேணாம். பற்றி, அந்த பற்றி என்றதுக்கு கென, கெனன்னு சொன்னால் பற்றி. நாங்கள் கதைக்கும் போது பத்தின்னு சொல்லுவோம். உங்களை பற்றி சொல்லாதீங்க, உங்களை பற்றி சொல்லாதீங்க, பத்தி. அந்த பத்தி அல்லது பற்றி என்று சொல்லும்போது கென. இப்போ இதை எப்படி சேர்க்கிறது அந்த மாதிரி புரிஞ்சு கொண்டா வசனம் அமைக்கலாம், வேறு ஒன்றுமே பிரச்சனை வராது. பாருங்க, ஒயா கென உங்களை பற்றி. அப்போ சிங்களத்தில் எப்படி வருது? ஒயான்னு சொன்னால் நீங்கள், ஒயான்னு சொன்னால் நீங்கள், நீங்கள் பற்றி, ஒயா கென. அப்போ சிங்களத்தில் நீங்கள் பற்றி சொல்லுங்க அப்படி தான் சொல்ல வேணும். ஒயா கென கியன்ன, அதுக்கு அர்த்தம் உங்களை பற்றி சொல்லுங்க. அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஈஸியாக வசனம் அமைக்கலாம், எந்த கஷ்டமுமே இல்லை. அதுக்காக நீங்கள் sinhala எழுத்துக்கள் தான் ஆரம்பத்தில் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படி படிச்சிங்கன்னு சொன்னால் அது நிறைய காலம் போகும். முதல்ல எழுத பழகணும், வாசிக்க பழகணும், இந்த சொற்கள் எல்லாத்தையுமே படிக்க வேணும். அப்படி சிக்கல் நிறைய காலம் போகும். ஆனால் இப்படி படிச்சிங்கன்னா குறைஞ்ச காலத்துக்குள்ளே ஈஸியாக சிங்களத்தை கதைக்கலாம். பாருங்கள், நீங்கள் பற்றி சொல்லுங்கள் அந்த மாதிரி தான் சிங்களத்தில் எடுக்க வேணும். அப்போ உங்களை என்றதுக்கு ஒயாவை இந்த மாதிரி வ எழுத்தெல்லாம் போடக்கூடாது. ட எழுத்தோ வ எழுத்தோ வராது. பெயர் சொல்லுக்கு பக்கத்தில் கேன, ஒயா கேன நீங்கள் பற்றி. அப்போ என்னை பற்றி சொல்லுங்க, அதே மாதிரி தான். நானுன்னு சொன்னால் மாமா, பெயர் சொல் தானே போடணும். மம கேன கியன்ன, என்னை பற்றி சொல்லுங்க, மம கேன கியன்ன. அதை அவங்க சுருக்கமாக சொல்லுவாங்க மங்கென கியன்ன, மங்கென, மங்கென கியன்ன சொல்ல லேசுக்காக. மங்கென கியன்ன என்னை பற்றி சொல்லுங்க. அப்பாவை பற்றி சொல்லுங்க, அதே பெயர் சொல் கேன, தாத்தா கேன கியன்ன. அப்பாவை பற்றி சொல்லுங்க, தாத்தா கேன கியன்ன. ඔයා ගැන කියන්න එපා, உங்களை பற்றி ඔයා ගැන කියන්න එපා. இதே பேட்டர்ன். அப்போ இப்படி லேசு. அடுத்து பாருங்க, நீங்கன்னு சொன்னால் ஒயா. இப்போ நம்ம சொல்ல வேணும் உங்களுக்காக படிங்க. நீங்கள் அதோடு சேர்த்து தமிழில் ஆகன்ற உருபிரித்தானே அந்த சொல், அந்த சொல்லை சேர்க்கும்போது உங்களுக்கு ஆக இந்த மாதிரி மாறும். நீங்கன்றதோட ஆக சேர்க்கும்போது உங்களுக்காக என்று மாறும். அப்போ உங்களுக்காக படிங்க, உங்களுக்காக வாழுங்க அப்படி சொல்லுவோம். அந்த ஆக, அந்த ஆகைக்கு வந்து பெயர் சொல்லோட சேர்த்து வெனுவென் என்று வந்தால் அந்த இடத்துல ஆக என்ற சொல்ல குறிக்கும், உங்களுக்காக. அதுக்கும் பெயர் சொல்லுக்கு பக்கத்தில் ஆக சேரும். அப்போ ஒயா வேணுவேன் உங்களுக்காக, நீங்கள் ஆக என்ற மாதிரி தான் எடுக்க வேணும். அப்போ ஒயா வேணுவேன் இகன கண்ண, இகன கண்ணன்டா படிங்க, உங்களுக்காக படிங்க. ஒயா வேணுவேன் இகன கண்ண, உங்களுக்காக கதைங்க. ஒயா வேணுவேன் கதா கரண்ண, உங்களுக்காக வாழுங்க. ஒரு பேட்டர்ன் அழகழகாக வசனங்களை உருவாக்கலாம். வினைச்சொல் படிச்சிங்கன்னு சொன்னால் வசனத்தை மாற்றி கொண்டு போகலாம். இப்போ உங்களுக்காக வாழுங்க, ஒயா வேணுவேன் ජීවත් වෙන්න.
நாட்டுக்காக கதைங்க, பேர் சொல்ல மாத்திரம். රට වෙනුවෙන් நாட்டுக்காக, රට වෙනුවෙන් කතා කරන්න, நாட்டுக்காக கதைங்க. லேசு தானே නේ? நாட்டுக்காக கதைங்க, රට වෙනුවෙන් කතා කරන්න. පවුල වෙනුවෙන් ජීවත් වෙන්න, குடும்பத்துக்காக வாழுங்க. පවුල குடும்பம், පවුල වෙනුවෙන් குடும்பத்துக்காக, ජීවත් වෙන්න வாழுங்க, குடும்பத்துக்காக வாழுங்க. පවුල වෙනුවෙන් ජීවත් වෙන්න அந்த மாதிரி. அடுத்த வசனத்தை பாருங்க. දෙන්න என்று சொன்னால் கொடுங்க தாங்க, இது ரெண்டுக்குமே දෙන්න, கொடுங்க தாங்க. இப்போ இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும்போதும் நாங்கள் දෙන්න பயன்படுத்தலாம். எனக்கு தாங்க அப்படி கேட்கும்போது දෙන්නன்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்ல வேணும், இதை அவர்கிட்ட கொடுங்க. நாங்கள் எழுத்து தமிழில் இதை அவரிடம், இடம், அதை தான் விளங்கப்படுத்த போகிறேன். இதை அவரிடம் கொடுங்கள் என்று சொல்லுவோம். கதைக்கும் போது இதை அவர்கிட்ட கொடுங்க, இதை அவர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லுவோம். அந்த கிட்ட அதுக்கு வந்து பேர்ச்சொல்லுக்கு பக்கத்தில் ட எழுத்து வரும். பேர்ச்சொல்லுக்கு பக்கத்தில் ட எழுத்து. இதை புரிஞ்சு கொண்டீங்கடா, இதை படிச்சிங்கன்னு சொன்னால் வசனம் அமைக்கலாம். அப்போ இதை அவரிடம் கொடுங்கள் கதைக்கும் போது இதை அவர்கிட்ட கொடுங்க அப்படி சொல்லும்போது ஏயா ட, இந்த ட எழுத்து வந்து கிட்ட என்ற பொருளை குறிக்கும். அதே மாதிரி இதை அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் அப்போ இக்குன்றதுக்கும் அது வரும், இக்குக்கும் வரும், இடம் என்ற சொல்லுக்கும் வரும். இதை அவரிடம் கொடுங்கன்னு சொன்னாலும் ஏட்டது என்ன, இது அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் ஏட்டது என்ன. அப்போ இக்குன்றது இந்த இடத்துல அந்த டன்ற எழுத்து இக்குன்றதுக்கும் வரும், இடம்ன்றதுக்கும் வரும். மேக்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இது, மேக்கன்னு சொன்னால் இது. அதே போல் ஒரு வசனத்துக்குள்ளே வரும்போது இது என்றும் வரும், இதை என்றதுக்கும் பாவிக்கலாம். மேக்கன்னு சொன்னால் இது தனியாக மேக்க இது. அதே மாதிரி இதை எடுங்க, இதை கொடுங்கன்னு சொன்னால் மேக்க தென்ன, இதை கொடுங்க மேக்க தென்ன. இதை அவர்கிட்ட கொடுங்க மேக்க ஏட்ட தென்ன. இது ஒரு பேட்டர்னை வச்சு இதை அப்பா கிட்ட கொடுங்க, இந்த பேர் சொல்ல மாற்றுவோம், அவ்வளோதான். இதை அப்பா கிட்ட கொடுங்க மேக்க தாத்தாட்ட தென்ன, இது அப்பா கிட்ட கொடுங்க. இதை தம்பி கிட்ட கொடுங்க மேக்க மல்லிட்ட தென்ன. அப்போ இப்படி படித்தா உங்களால் கதைக்கலாம் தானே. இதுக்கு நம்ம சிங்களம் எழுத வாசிக்க பழகணுமா? அப்படி பழகினா தான் நிறைய காலம் பிடிக்கும். அது அது கஷ்டமான செயற்பாடாக போகும். முதல்ல இந்த மாதிரி தான் கதைச்சு பழக வேணும். அதுக்கு பிறகு எழுத வாசிக்க பழகினீங்கன்னா லேசு ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறதுக்கு. அடுத்த வசனத்தை பாருங்கள். நீங்களாவது நாளைக்கு வாங்க, நீங்களாவது நாளைக்கு வாங்க இப்படி சொல்ல போகிறேன். இதில் நான் விளங்கப்படுத்த போகிறேன். ஆவது என்று சொல்லுவோம், ஆவது, நீங்கள் ஆவது, நீங்களாவது வாங்க அப்படி சொல்லும்போது பேச்சொல்லுக்கு பக்கத்தில் ஹரி என்ற துண்டு வரும். ஹரி, ஹரி. சாதாரணமாக ஹரி என்று சொன்னால் சரி, சரி. இதே பாருங்கள், சில பேர் பயன்படுத்துவாங்க தமிழ் கதைக்கும் போது, நீங்கள் சரி வாங்க, அவர் சரி போகட்டும், என்ன சரி தாங்க, இந்த மாதிரி சரி. அது நேரடியாக மொழிபெயர்த்து கதைப்பாங்க சிங்களாக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி. ஆனால் தமிழில் நாங்கள் சரியான முறையில் கதைப்போம். அப்படி ஆவது, நீங்கள் ஆவது வாங்க, நீங்களாவது, அந்த ஆவதுக்கு ஹரி வரும். அப்போ அதுவும் பாருங்கள், பேர் சொல்லுக்கு பக்கத்தில் ஹரி, நீங்களாவது வாங்க, ஒயா ஹரி என்ன.
நீங்களாவது நாளைக்கு வாங்க, நீங்களாவது நாளைக்கு வாங்க அப்படி சொல்லும்போது ஒயாஹரி ஹெட்ட என்ன ஹெட்ட. ஏன் இதை தமிழில் எழுதி படிக்கக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் சரியான உச்சரிப்புகளை தமிழ் மொழியில் எழுதும்போது எடுக்கலாது. ஆனால் இங்கிலீஷில் எழுதும்போது கிட்டத்தட்ட 100க்கு 80% உச்சரிப்பை சரியான முறையில் எடுக்கலாம். ஆனால் சிங்களத்தால் எழுதி படித்தா sinhala எழுத்துக்கள் தெரியாக்களுக்கு கஷ்டம் தானே. அப்போ இது இப்படி படிக்கும்போது எல்லாராலையுமே ஈஸியாக புரிஞ்சொண்டு ஈஸியாக குறைஞ்ச காலத்துக்குள்ளே கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ ஒயா ஹரி, ஒயா ஹரி நீங்களாவது. இதில் வந்து பாருங்கள், HA போட்டவரையா ஹா சத்தம் ஹ. அப்போ ஒயா ஹரி என்ன, நீங்களாவது வாங்க. தாத்தா ஹரி கியன்ன, அப்பாவாவது சொல்லுங்க. தாத்தா ஹரி கியன்ன, அப்பாவாவது சொல்லுங்க. மல்லி ஹரி கியன்ன, தம்பியாவது சொல்லுங்க. மொனவ ஹரி தென்ன, ஏதாவது தாங்க. கவுரு ஹரி கியன்ன, யாராவது சொல்லுங்க. ஹரி என்றது ஆவது என்ற பொருளை குறிக்கும். கவுரு ஹரி, கவுரு ஹரி என்ன, யாராவது வாங்க, அந்த மாதிரி. அடுத்தது பாருங்க, அவரும் வெளியால போறார், அவரும் வெளியால் போறார் என்று சொல்லுவோம் தானே. இப்போ அவர்ன்றதோட உம் என்ற விகுதி தானே, உம், அவரும். அந்த உம்முக்கு வந்து சொல்ல போகிறோம் இத்தன்ற எழுத்து உம்முக்கு பெயர் சொல்லோட இத்தன்ற எழுத்து. ஏயான்னு சொன்னால் அவர், அவரும். அந்த இத்தன்னா, இந்த இத்தனான்றது தமிழில் உம்ன்றதை குறிக்கும். அவரும் போகிறார். அப்போ ஏயா யானவாண்டா அவர் போகிறார், சரியா? ஏயா யானவா அவர் போகிறார். எயாத் யானவா அவரும் போகிறார், அவரும் போறார் அப்படி சொல்லுவோம். எயாத் யானவா அவரும் போறார், எயாத் யானவா. அவரும் வெளியால போயிட்டார் என்று சொல்லும்போது எயாத் எலியட்ட கிஹில்லா, இந்த ட வந்து ஆளை குறிக்கும் அடுத்த. அவரும் வெளியால போயிட்டார், எயாத் எலியட்ட கிஹில்லா. இந்த கியான்னு சொன்னா போனார், கிஹில்லான்னு சொன்னா போயிட்டார் என்றதுக்கு சிங்களத்தில் எடுக்கலாம். இந்த லா பேட்டர்னும் வந்து இறந்த காலத்தில் சிங்களத்தில் பாய்ப்பாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில். அதனால் அவரும் பலியால் போயிட்டார், அவரும் பலியால் போயிட்டார் அப்படி சொல்லும்போது ஏயாத் எலியட்ட கிஹில்லா. அப்போ சேரும் பலியாட்ட போயினாருண்டா இதுக்கு பக்கத்தில் சேர் வரும். அப்போ சேர் உத் அந்த இடத்துல வந்து சில இடங்களில் ஊ சவுண்டும் சேரும். சேருத், சேருத் கிஹில்லா, சேரும் போயிட்டார். இத்தன்ற எழுத்து வந்து உம்மை குறிக்கும். அடுத்த வசனம், நீங்கள் தான் சொன்னீங்க என்றதை சொல்ல போகிறோம். நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. தான் பயன்படுத்துகிறத சொல்ல போகிறோம். தானுன்னு சொன்னால் தமாய். தானுக்கு நாங்கள் தமிழ் பேசும்போது நிறைய பேர் தான் தான் போட்டு சொல்லுவோம். இப்போ தான் வந்த நான், இப்போ தான் சாப்பிட்டேன் நான், இப்போ தான் எழும்பினான், இப்போ தான் பேசினான் அவரோட, அந்த மாதிரி. அப்போ தானுக்கு சொல்லுவோம் தமாய் என்று சொல்லி, தானுக்கு தமாய் என்று சொல்லுவோம். நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்லணுமெண்டா, அதுக்கு முதல்ல நீங்கள் சொன்னீங்கண்டா ஒயா கியூவான்னு சொல்லணும். ஒயா கியூவா, இந்த இடத்துல வா சத்தம் வரும், ஆ சத்தம். ஒயா வாவன்னு எழுத்து வரும், ஆ சத்தம் வரும். ஒயா கியூவா நீங்கள் சொன்னீங்க, ஒயா கியூவா நீங்கள் சொன்னீங்க. இடையில தமாய், இடையில தான் போடுவோமா இருந்தால் இந்த தமாய் என்ன செய்யும்டா, வினை சொல்கிற சத்தத்தை ஏ சத்தமாக மாற்றும்.
ඔයා තමයි කිව්වේ என்று சொல்ல வேணும். நீங்கள் தான் சொன்னீங்க, பாஸ்ட் டென்ஸ். ඔයා තමයි කිව්වේ, நீங்கள் தான் சொன்னீங்க. இது சிங்களத்தில் சரியான முறையில் சொல்ல வேணும். இல்லாட்டி என்னதான் சிங்களம் படிச்சிருந்தாலும் தமாய் போட்டுத்து கியூவான்னு சொன்னீங்கன்னா அது 100% பிழை. ඔයා තමයි කිව්වේ, நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. ඔයා තමයි කිව්වේ. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேர் சொல்லோட வர சின்ன சின்ன கனெக்ட் பண்ணுற சொற்கள் உங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சால் ஈஸியாக எல்லாருமே படித்தாக்கள் படிக்காதாக்கள் இல்லை, எல்லாருமே சிங்களம் கதைக்கலாம். அப்போ இந்த மாதிரி தான் அதை தெரிஞ்சால் உங்களால் வசனம் அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இலகுவாக படிக்கிறதுக்கு புது பேச்சாக்களுக்கு நாம் இந்த மாதம் 20ஆம் தேதி புதிய class தொடங்குறோம். 12வது பேச்சாக்களுக்கு, புது பேச்சாக்களுக்கு சனியும் ஞாயிறும் இலங்கை நேரப்படி இரவு 8 மணிலிருந்து 9:30 வரைக்கும் class நடக்கும். ஒரு மாதம் 9 class நடக்கும். 8 class உங்களுக்கு படிப்பிக்கிறது. ஒன்பதாவது class உரையாடல் class நடக்கும். படித்த விஷயங்களை வச்சு உங்களை சிங்களத்தில் கதைக்க வைக்கிறதுக்கான ஒரு உரையாடல் class நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் கதைப்பீங்க. ஒரு sinhala ஆசிரியர் கூட்டி சிங்களத்தில் அவரை கதைக்க விடுவேன். நீங்களும் தனி சிங்களத்தில் கதைக்கணும். கண்டிப்பாக உங்களால் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாம் சொல்லித் தருவோம். இது ஆன்லைன் மூலமாக ஜூமில் நடக்கிறதால இலங்கை பூரா இருக்கிற எல்லாருமே இணையலாம். இலங்கையில் மட்டுமில்லை, உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சிங்களம் பேசக்கூடிய தேவைகள் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் எல்லாருமே இணைஞ்சு கொள்ளலாம். பெரியாக்கள் தான் இந்த கிளாஸில், பெரியாக்களுக்கு தான் இந்த class செய்கிறோம். அதனால் வயது வித்தியாசமின்றி எல்லாருமே பெரியாக்கள் இணைஞ்சு கொள்ளலாம். என்ன வேலை செய்கிறாக்களும் இதில் இணைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் கிளாஸுக்கு வரதுக்கு சில நேரம் உங்களுக்கு வேலைகள் வேறு வகுப்புகள் இருந்தாலும் நான் எல்லா கிளாஸுக்கும் வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தருவேன். அதையும் பார்த்து நீங்கள் கிளாஸுக்கு வரலாட்டியும் கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நம்மளோட கிளாஸுக்கு வரதுக்கு முதலாவது கொமெண்டில் வாருங்க. யூடியூப் ஃபேஸ்புக்கில் இருக்கிறார்கள் முதலாவது கொமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் போட்டிருக்கேன். முதலாவது ஃப்ரீ கிளாஸுக்குரிய லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. மேலதிகமான தகவல்களை அதில் சொல்கிறேன். அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. Group link class time table எல்லாம் அனுப்புகிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. முதலாவது class ஃப்ரீ class. அப்போ இந்த மாதிரி தான் class நடத்துவோம், இப்படி தான் உங்களுக்கு புரிய வைப்போம். இந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களால் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி விளங்கப்படுத்துறதுக்கான ஃப்ரீ class முதலாவது. அதை பார்த்துட்டும் நம்மளோட கிளாஸை பற்றி தெரியாக்கள் நீங்கள் காசு கட்டி நம்மளோட கிளாஸில் சேரலாம்.